தேங்காய் பாறை மீன் வறுவல் எப்படி பண்ணுறது பார்ப்போம். இது முக்கால் கிலோ தேங்காய் பாறை சுத்தம் பண்ணி வச்சுருக்கு. இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு ஏழு எட்டு பூண்டு பல் அதையும் மிக்சியில் போட்டு அரைக்கணும். ஒரு டீஸ்பூனு மிளகு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக புளியை தண்ணியில் கரைச்சி ஊற்றிக்கோங்க. இல்லை எலுமிச்சம்பழம் சாறு கூட எடுத்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் வீட்டு மிளகாத்தூள். இந்த மிக்சியில் நல்லா பேஸ்ட்டை அரைச்சாச்சு. இப்போ இதை மீனுக்கு தடவிடலாம். இந்த மசாலாவை மீனில் தடவிடலாம். இந்த மாதிரி எல்லா பீஸுக்கும் இந்த மாதிரி மசாலா தடவி வச்சுடுங்க. ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் இது கொஞ்சம் மேரினேட் ஆகட்டும். அப்புறமா எடுத்து வறுத்துடலாம். இதை மசாலா தடவின மீன் ஒரு ரெண்டு மணி நேரம் மேரினேட் பண்ணியாச்சு. இப்போ இதை வறுத்து எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த மாதிரி மீடியம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. மீன் வறுவல் ரெடி. சாம்பார் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.